HELLO MACHAN, சில வாரம் முந்திரியம் கொட்டுற வேலையே நெருப்பு ஒழும்புதா. சில வாரங்க மச்சான், இப்படித்தானா முந்திரியம் கொட்டை செய்கிறோம் பார்த்தீங்களா? நல்லா நெருப்பு பிடிச்சிருக்கான். வா, என்ன படி ஒழும்புது, கண்ணுல வரக்குமா? கண்ணுல வரக்கும் மச்சான். சரியா? அதை பார்த்து திந்த மாட்டா நம்மளோட கண்ணுல வரக்கும். பாருங்க, இப்படித்தான் நான் செய்யறதாம் முந்திரியம். இந்த இது செய்யறதுக்கும் கொல்லி என்னமா முந்திரியம் கொட்டுறதோலாம். அதான் மச்சான் அந்த வேலை. நல்லா இது தேவையானாக்கள் எடுக்கலாம் மச்சான். பாருங்களா செய்முறை எப்படி செய்யறமாட்டு. சரியா? இந்த பாருங்க, நெருப்பு எலும்புது, வெடி எலும்புது. அதுக்கு அப்புறம் என்ன இது செய்யற மாட்டு பாருங்களா மச்சான். போய்தான் நெருப்போட இப்படி இறக்கி விட்டுருக்காங்க மச்சான். சுட சுட வருதுதான் பாத்தீங்களா? அதுக்கு பிறகு இப்படியா நான் கூடையில ஓட்டிக்காங்க. இதுக்கு மேல சாம்பல் போடுறேன்னு எதுக்கு? குயிக்கா இருக்கு வேலை. இது என்னப்பா மெஷினோட கடு மோசமா இருக்கு. என்ன பாருங்க மச்சான். அடுத்தது உங்களோட வேலையை பார்ப்போம். அப்போ ஒட்டையாம முழுசா அடுப்பு என்ன பருப்பு மச்சான் பார்த்தீங்களா எப்படி தட்டுறாங்கன்ட்டு? நல்ல மச்சான், அடுக்க அடுக்க பருப்பா தான் பருகுதான். என்ன சாமான்டாப்பா அது, சுத்தியல் மாதிரி ஒரு கம்பியா. என்ன வருது இல்லையா மின? அடுத்த ஒரு ஆள் இருக்கு மச்சான், அதையும் பார்ப்போம். சில பாருங்க, அடுத்த ஒரு ஆள் இருக்கு, இதையும் பார்ப்போம். இவங்கட வேகத்தை பார்ப்போம். அதே மச்சான் சுத்தியல இதாலையும் ஆணி அடிக்கலாமே. கவனம், கை விரல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. கிடைக்குமா? சில பாருங்க பருத்த பருப்ப. இந்த மாதிரி தோல் உடையுது. சூப்பர் பருப்பு மச்சான். கொட்டுங்க கொட்டுங்க வாப்போம். மண் அரிச்சு போட்டு தான் கொட்டணும். என்ன வறுக்காத பருப்பு, இது வறுத்த பருப்பு. சரியா மச்சான்? அண்ணா வறுவடுதான் உடைக்கிறது தெரியுதே. மச்சான் கஜு கஜு இதைத்தான் சொல்றேன் மச்சான், கப்பல் வித்தாங்கொட்டை. சரியா? பாருங்க, அரை கிலோ இருக்கு, இது 1 கிலோ மச்சான். சரியா? 1 கிலோ பக்கெட், அரை கிலோ பக்கெட். தேவையான எடுக்கலாம் மச்சான். நம்ம ஒரு ஒரு வீட்லயும் கொடுத்துருக்கேன் மச்சான் வேலை. சரியா? அங்கால கொட்டை உடைக்கிற வேலையாம், பிறகு வேற வீட்டுல கொட்டை தோல் உடைக்கிற வேலையாம், இங்க கொட்டை பக்கெட் பண்ற வேலையாம். பாத்தீங்களா மச்சான்? கஜு இதைத்தான் சொல்ற கப்பல் வித்தாங்கொட்டை. தேவையானாக்கள் எடுங்க மச்சான், உங்களுக்கு அனுப்பி வைப்போமா. வெளியில இருந்தாலும் சரி, நாட்டுல இருந்தாலும் சரி, தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஹலோ மச்சான் ஊடாக. ஓகே மச்சான், ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. பருப்பு கிடைக்குமா? ஓகே.